அருணாச்சலேஸ்வராய நமக. வாழ்க வளமுடன். அன்பே சிவம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பௌர்ணமிக்கு Girivalam வரக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா தயவு செய்து பௌர்ணமி தோறும் இந்த சேவை தொடரணும்னா இந்த கிரிவல பாதையில் உள்ள நமது ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை குடிலில் வந்து சேவை செய்யலாம். பௌர்ணமிக்கு பௌர்ணமி தோறும் குடிக்க மினரல் வாட்டர் மட்டும் பத்தாயிரம் ரூபாய் ஆகுது. உங்களால் முடிஞ்ச உதவி செய்யலாம். மூலிகை கஷாயம் ஒரு கஷாயத்தோட விலை மட்டுமே பத்து ரூபாய் ஆகுது. சுமார் ஐம்பதாயிரம் பேருக்கு தருகிறோம். உங்களால் முடிஞ்சதை தயவு செய்து Girivalam வரவங்க இல்லை நம்மக்கிட்ட பயன்பெறவங்க பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை தயவு செய்து இந்த பௌர்ணமிக்கு நம்ம குடிலுக்கு வரும்போது உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. நான் உங்களை நேரில் பார்த்து பேசின மாதிரி நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்தீங்கன்னா நானும் தொடர்ந்து செய்வேன். இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் சொல்ல ஏற்கனவே சொன்ன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், என்கிட்ட இருந்தால் யாருன்னா கொடுத்தா செய்ய போகிறேன், இல்லைன்னா நான் ஒரு அமைதியாக படுத்து தூங்கிடுவேன், இல்லை தியானத்தில் இருப்பேன். வேறு எதுவும் பண்ண முடியாது என்னால். நான் சாதாரண மனிதன். என்கிட்ட யாருன்னா கொடுத்தாங்கன்னா நானாக போய் தேடி வாங்கி எடுத்துன்னு வந்து தினந்தோறும் ஒரு எழுநூறு பேருக்கு செய்யணும், ஒரு ஆயிரம் பேருக்கு கஷாயம் தினந்தோறும் காசணும், பௌர்ணமி தோறும் ஐம்பதாயிரம் பேருக்கு குடிக்கிற தண்ணி, மூட்டு வலி தைலம், மூட்டு வலிக்கு சூப்பு, இது போன்ற சேவைகளுக்கு நான் தயாராகணும், வாடகையெல்லாம் தரணும். இது இந்த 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 பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வேண்டும். அப்போ யாராவது முன்ன வரணும். ஐயா நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு நாலஞ்சு பேர் வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அதை தான் கேட்குறேன். அதுக்காக தான் இந்த காணொலி. பார்க்குறவங்க உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல இதயங்களுக்கு பகிருங்க. அவங்க மூலியமா சில உதவிகள் நடந்தால் இன்னும் நிறைய பேருக்கு செய்யலாம். வேற எதுவும் இல்லை. அதுதான். நன்றி. வாழ்க வளமுடன்.